கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தும் வரை நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
சிபிஎஸ் ரத்து செய்.
சிபிஎஸ்ஐ ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல, ஓய்வூதியம் பிச்சை அல்ல, தமிழக அரசு, தமிழக அரசு, உரிமையாகும், உரிமையாகும், ஓய்வூதியம் உரிமையாகும், வழங்கிடு, வழங்கிடு, அனைத்து துறை பணியாளர்களுக்கும், உடனடியாக நிரந்தரம் செய், நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிட நிரப்பிடு, ரத்து செய், ரத்து செய், அரசாணை 152 ரத்து செய்,
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல. ஓய்வூதியம் பிச்சை அல்ல. தமிழக அரசு, தமிழக அரசு. உரிமையாகும், உரிமையாகும். ஓய்வூதியம் உரிமையாகும். வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து துறை பணியாளர்களுக்கும் உடனடியாக நிரந்தரம் செய். நிரப்பிடு, நிரப்பிடு. காலி பணியிட நிரப்பிடு. ரத்து செய், ரத்து செய். அரசாணை 152.
தமிழக அரசு, தமிழக அரசு, தீவிரவாதம், தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும்,
தமிழக ஓய மாட்டோம். தீவிரமாகும், தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகும்.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால், கோரிக்கைகள் போராடும், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி நமதே,
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் கோரிக்கைகள் போராடும். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி நமதே. அரசு ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ் ரத்து செய், தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து, பழைய ஓய்வு திட்டத்தை, அமல்படுத்து, அமல்படுத்து, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
சிபிஎஸ்ஐ ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு. அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. ஊதிய பிச்சை அல்ல. தமிழக அரசு, தமிழக அரசு.
கடந்த 4.5 ஆண்டு காலம் கடந்த பின்னர் கூட எங்களை பாரா முகம் கொண்டு இன்று சென்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்த பொழுதெல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அமைச்சர் பெருமக்களை அனுப்பி எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுடைய கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரோடும் ஆலோசித்துவிட்டு விரைவிலே நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறி சென்றதோடு எங்களை எல்லாம் காலத்தினை மட்டுமே கடத்தி கொண்டிருந்தார்கள். இதனுடைய கடைசி வரை நாங்களும் இந்த அரசை நம்பி ஏமாறுகின்ற ஒரு நிலை உருவாகுகின்றது. எனவே உடனடியாக எங்களது கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்று நாங்கள் போட்டோ ஜியோ என்று ஆசிரியர்களும் அரசு அலுவலர்களும் உள்ளாட்சி பணியாளர்களும் ஒரு கூட்டமைப்பினை ஏற்படுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோள் எல்லாம், பழைய ஓய்வு திட்டம் என்று பெயரினை மட்டும் வைத்துவிட்டு ஒரு ரூபாய் கூட ஓய்வூதியம் வழங்காமல் நாங்கள் இன்று ஓய்வு பெற்ற எங்களுடைய அலுவலர்களும் ஆசிரியர்களும் தன்னுடைய மகன்களையும் தன்னுடைய உறவினர்களையும் சென்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பிச்சை எடுக்கின்ற ஒரு நிலையை உருவாகியுள்ளது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக பங்களிப்பு ஓய்வு திட்டம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை இந்த போட்டோ ஜியோ அமைப்பு கண்டிப்பாக நடத்தும் என்ற உறுதியை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ராதாகிருஷ்ணன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு ஒன்றியம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், போட்டோ ஜியோ கூட்டமைப்பு.